Trichy மாவட்டம் முசிறி அருகே காட்டுப்புதூரில் பணி செய்ய விருப்பம் இல்லாமல் ஐஜேகேவை சேர்ந்த பேரூராட்சி கவுன்சிலர் பதவியை ராஜினாமா செய்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சி மாவட்டம் முசிறி அருகே அமைந்துள்ள காட்டுப்புத்தூர் பேரூராட்சியில் மொத்தம் பதினைந்து வார்டுகள் உள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் பத்தாவது வார்டில் ஐஜேகே கட்சியின் சார்பில் கருணாகரன் என்பவர் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். தேர்தல் பிரச்சாரத்தின் போது தான் வெற்றி பெற்றால் மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்வதாகவும், செய்ய தவறினால் தனது பதவியை இரண்டரை ஆண்டில் ராஜினாமா செய்வதாகவும் கூறியிருந்தார். இந்நிலையில் வாக்குறுதி அளித்த சில திட்டப்பணிகள் செய்து முடித்த நிலையில் சமுதாய கூடம், பெண்களுக்கான சுகாதார வளாகம் ஆகியவற்றை கட்டித்தர முடியாமல் போனதால் தற்போது ராஜினாமா செய்துள்ளார். இந்த அறிவிப்பின் காரணமாக அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.